வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் முத்தையங்கட்டு குளக்கட்டெலாம் நிற்கிறோம். என்ன இன்றைக்கு வந்து வித்தியாசமாக இன்றைக்கு ஒரு சமையல், அதுவும் குளத்துக்குள்ளே போய் சமைக்க போகிறோம்.
ஓ
அதாவது குளத்தின் கரையில் கீழ்ப்பகுதியில் போய் சமைக்க போகிறோம்.
குளக்கரையிலான்னு சமைக்க போகிறோம். ம்.
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்? பெரிய அளவில் இன்றைக்கு சமையல் இல்லை.
சமையலண்டா அதான் பெரிய அளவில் இல்லை. என்னடா மாலை பொழுது இன்றைக்கு வந்து சீசனே இல்லாமலுக்கு நாங்கள் சோழன் எடுத்துருக்கிறோம். சோழனை வச்சு இன்றைக்கு நல்ல ஒரு சுட்ட சோழன் தான் செய்ய போகிறோம். என்ன?
இன்றைக்கு வித்தியாசமாக அவிச்சு சாப்பிட்ருக்குறோம்.
ஓ.
ஆனால் சுட்டு சாப்பிட்டது வந்து நான் இந்த கூடுதலாக வந்து பவனியாக்கு அங்கால போயக்குள்ளே வந்து கண்டி ரோட்டில் கூடுதலாக வந்து சுட்டு விப்பினம் வந்து சிங்களாக்கள்.
ம். ஓ.
ஆனால் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இன்றைக்கு அதைத்தான் செய்து சாப்பிட போகிறோம். அதோட ஒரு பிலாப்பழம் ஒன்று கொண்டு வந்துருக்கிறோம்.
அதான்.
பின்னர நேரம் இப்போ பிலாப்பழங்கள் நல்லா இப்போ எல்லா இடத்துலையும் கிடக்குது.
அதோட வந்து நாங்கள் இந்த சோழன் சுடுறதுக்கு எந்த விதமான பொருட்களும் கொண்டு வர இல்லை. இதுலேயே இருக்கிற அந்த கல்லுகள், அதோட வந்து அந்த தடியல், விறகுகள் எல்லாம் இங்கே தான் எடுக்க போகிறோம். நாங்கள்
சோழனும் உப்பும் தூளும் இந்த தேசிக்காய் புளியும் கொண்டு வந்திருக்கிறோம்.
கொண்டு வந்துருக்கிறோம். அதான் அதான்.
அப்போ நாங்கள் அப்படியே தொடர்ந்து போய் பார்ப்போம். என்ன நாங்கள் வந்த மோட்டார் சைக்கிள் அதோட முன்னுக்கு பிலாப்பழம் கிடக்குது.
ஓ.
இனி ஏறி வலிக்கிட போகிறோம். ஐயோ பிலாப்பழம் முழுது பாரம். பிலாப்பழத்தை நிமித்தி வச்சா தான் என்னென்னா உருண்டு ஓடுது பிலாப்பழம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் பற்றி நல்ல ஒரு கணக்கான கரைக்கு வந்துட்டுது. அந்த கரைக்கு தான் நாங்கள் போக போகிறோம் இனி. இப்போ நாங்கள் சோழன் சுட வந்த இடத்த பாருங்க. இதுதான் அந்த இடம். கடற்கரை மாதிரியே இருக்குதுண்ணே.
அதான் பெரிய பாறை கல்லுகள் இருக்குது. கொஞ்சம் காற்றா இருக்கிறபடியாக கொஞ்சம் அந்த கல்லுண்ட மறைவில் வந்து நாங்கள் சுடுவோம்.
ஒரு கல்லுன்ற மறைவில் வந்து நாங்கள் அடுப்பை மூட்டுவோம் என்ன.
ம். முதல் வந்து விறகு பார்த்து எடுப்போம். அப்படி அந்த கரவழியை பார்த்தா கிடக்கும் விறகு.
ஓ, இந்த குளத்து தண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய உரம் இருக்கும்.
ம்.
இந்த கல்லுக்கு மேலே பாருங்கள், எந்த பெரிய ஓனான்னு ஒருத்தர் நிற்கிறாருண்டு. பெரிய புளிய மரமே பிறண்டு போய் கிடக்கு பாருங்க.
இந்த புளியம் விறகு தானே. ஆனால் கொஞ்சம் தணல் தானே வேணும். அதனால வந்து பெரிய விறகா எடுக்கிறோம்.
மொத்த உரம் எடுத்தால் தான் நல்லா.
ம்.
பெரும் பெரும் புறங்களோட ஆக்கள் வரையினம் என்ன செய்கிறது? எனக்கும் கவலை தான், நானும் தூக்கம் இல்லையாண்டு.
இல்லை, காஞ்ச விறகு தானே, பெரிய அளவில் பேரம் இல்லை. தம்பியாக்கள் நிற்கணும் இன்றைக்கு.
இவர் பார்த்தீங்களா ஒரு பிரபல்யமான யூடியூபர். நிறைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. பன்னி ப்ரோன்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிறாரு என்ன.
ஓ.
நாங்கள் உண்மையிலேயே இவ்வளோ காலம் சொல்ல இல்லையா அவரை.
ம்.
இன்றைக்கு சொல்கிறோம் பன்னி ப்ரோ.
அன்னை
மறக்காமல் அவர்கிட்ட சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
அவையெல்லாம் வந்து ஃபுல்லாகவே இயற்கையோட சேர்ந்த சமையல் அதுகள் தான் செய்யணும்.
ஓ,
சப்ஸ்கிரைப் பண்ணி அவைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
அதுதான் அதுதான் கட்டாயம்.
இன்றைக்கு நேரம் இருந்தபடியே உங்களோட வந்து இணைஞ்சு கொண்டு
ஓ.
அவர் வேலைக்கு போகிறவர், அதால் இப்போ இன்றைக்கு கொஞ்சம் வேலைக்கு வந்த வழியாக நிற்கிறார்.
ம்.
இந்த இடத்துல அடுப்பு மூட்ட போகிறோமா? பெரும் புறவுகள் இதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிற, எரிய சுணங்கும், எரிய வழிகிட்டால் நல்ல தணல் வந்துடும்.
ம். ம். முதல் அடுப்பை மூட்டி வச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் சோளன் எல்லாம் உரிக்க தொடங்குவோம்.
ஓ
அப்படி என்ன தணல் ஆகும்.
ஓ, முதல் அடுப்பை மூட்டினா மூன்றும்.
ம்.
இந்த குளத்து கரையில ஒதுங்கின பிறகு பாருங்க, அந்த குளத்துக்கு நிற்கிற மரங்கள் பட்டு அந்த தண்ணி கூட நிற்கக்குள்ள வந்து கரையை ஒதுங்குற உறவுகள் இது.
இது டக்குன்னு எரியும் நல்ல.
நல்ல கொழுப்பு உறவுகள்
ஓ, நல்ல அந்த சிட்டாய் மாதிரி எல்லாம் டக்குன்னு எரியும்.
ம். யானை காவலுக்கு அந்த தீவிரம் மூட்டுற மாதிரியே கிடக்கு எனக்கு பார்க்க.
நெருப்பு மூட்டுற மாதிரி என்ன
ம்.
காணும் உங்களுக்கு நல்லா.
ஓ, தாராளமாக பிறகு காணும்.
ம். அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. அப்படியே அடுப்பு எரிஞ்சு நல்ல வடிவாக மூண்டு உங்களுக்கு தணல் விரட்டுக்குமே என்ன.
ம்.
இப்போ நாங்கள் அதுக்கிடையில என்ன செய்வோம்டா பார்த்தீங்கன்னா சோளன் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். சோளனை வடிவாக உரிச்செடுப்போம் முதல்.
ஓ, இன்றைக்கு ஒரு பண்ணான வீடியோ உண்டுண்ணே.
ம். பெரிய அளவில் அந்த ஆடம்பரமான சமையல் இல்லை.
இப்போ சோழ உடைச்சி எடுப்போம் என்ன.
ம். பாய் கொண்டு வராதபடியா இன்றைக்கு பாறையில் இருந்தாச்சு.
ஆனால் இதுதான் நல்லா இருக்கு, நல்லா காற்று விடுது.
ம்.
மற்ற நல்ல மரம் மறைவு பாருங்க.
அதான் நல்லா குளக்கரையில் குளக்காற்றுல இன்றைக்கு சுட்ட சோளன்.
ம்.
உடனே பிடிங்கினாலும் இந்த வெயிலுக்கு எதுக்கு அந்த கூந்தல் எல்லாம் வந்து கொஞ்சம் காஞ்ச தன்மையாக வந்துட்டு தானே.
உண்மையிலேயே தான் சரியான வெக்க.
ம். வெக்க
எப்படி இருக்கு?
அப்படி வரிசையாக இருக்குது என்ன. நல்ல முத்து என்ன.
ம்.
எப்படி இருக்கு
போட்டி குறிச்சா நீங்கள் ஃபஸ்ட்டாக உரிச்சிருவீர்கள் போலடாக்கு. கூந்தலெல்லாம் கலாட்டி தான் போட வேணும்.
இன்றைக்கு?
இப்படியும் பிடிச்சி கட்டியும் விடலாம் கூந்தலை பிடிச்சி. இது கட்டினா இல்லை
ம்.
குளக்காட்டில்
பிடிச்சோன்னு சொல்லலாம்.
ஓ.
குளக்காட்டில் இன்றைக்கு குளத்துக்குள்ளே சோழன் சுடுறோம்.
ம். இந்த இந்த கூந்தலை எல்லாத்தையும் பிரித்து விடுவோம் வேண்டாம்.
எனக்கு இந்த கன நாள் ஆசை உண்மை அந்த சோழன் சுட்டு சாப்பிடணும்.
சுட்டு சாப்பிட்றேன் என்ன.
அது ஒரு வித்தியாசமான ஒரு சுவை.
அதை விட நல்ல சந்தோஷம்.
ம்.
ம்.
எத்தனை ஒரு 5 சோழன் 6 சோழன் காணும் என்ன.
ம். ஆளுக்கு ஒரு சோழன் காணும்.
ம்.
ஆனால் இப்போ சோழன் சீசன் அண்டு இல்லை, முடிஞ்சுது.
இப்போ சீசன் இல்லையோ?
சீசன் முடிஞ்சுது.
பாருங்க எப்படி இருக்குண்டு.
ஆனால் நல்லா பருவமான சோழன்.
ம் காணும் என்ன.
ஓ
இங்கே இவ்வளோதையும் கொண்டு போவோம் போட்டு.
ஓ
இதை சுட்டு சாப்பிடுவோம், அதை அவிச்சு சாப்பிடுவோம்.
அவிச்சு சாப்பிடுவோமோ?
இந்தாங்க. இப்போ வந்து சோழன் பற்றிய தடியில் குத்தி தான் சுட போகிறோம். பாருங்க,
தடியெல்லாம் கூறாக்கியாச்சு.
கூராக்கியாச்சு. இஞ்சால சுஜி என்ன உப்பு, தேசிக்காய் புளி, சாதுவான தூள்.
ஓ, தனி மிளகாத்தூள் ஒரு கொஞ்சமாக சேர்ப்பேன். மிளகாத்தூள் சில பேர் வந்து பாவிக்கிற இல்லை, ஆனால் கொஞ்சம் சேர்க்க வந்து இன்னும் நல்லா இருக்கும்.
ம்
கொஞ்சமாக நாங்கள் தனி மிளகாத்தூள் சேர்ப்போம். தம்பி அந்த கத்தியை தாங்க, கத்தியர் கத்தாங்க.
இருப்போம் இருப்போம் மண்டை.
இன்றைக்கு நிறைய பொருள் இல்லை ஏன்னா.
ம் அதோட இஞ்சால எங்கட நெருப்பு வந்து நல்லா எரிய வலிக்கிறது. அதோட நாங்கள் நிறைய நாள் என்ன ரோன் பீவு காட்டி.
எப்படி பறந்து போகுதுண்டு பாருங்க இந்த நீர்க்காகங்கள் எல்லாம்.
ம் எல்லாம் பொழுது வர்ற நேரம் நிறைய பறவை இருக்குதாங்க நடு இதில்
வரிசையா வரிசையாக பறந்து போகுது.
பார்க்கவே ஆசையாக இருக்குது.
நல்ல புளி இருக்கும்.
கரண்டியெல்லாம் கொண்டு தான் வந்துக்கிறீங்க என்ன?
கொண்டு கொண்டு வராமல் வந்தது. ஆனால் ஒரு தேசிக்காய் தான் அப்படி புளிஞ்சு விட்டா பாருங்க போல புளி இருக்கு.
ம்
ஒரு இன்னும் கொஞ்சம் தூள் சேர்ப்போம் நாங்கள், நிறைய தானே சோழன் இருக்குது. இது வந்து கிணக்க பூசணும் மண்டி இல்லை, கொஞ்சம் அந்த பட்டும் படாமல் பூசுறேன்னு சொல்ல வேணும், அப்படித்தான் பூச வேணும்.
ம் நல்ல டேஸ்டாக இருக்கும், சாப்பிட்டா விட மாட்டீங்க. இது கையால் பூசினாலும் சரி, ஆனால் அதுக்கு என்ன சொல்லுங்க அப்புறம் ப்ரெஸ் தான் சரி.
அதான் அதான். ஆ இது காணும்.
எரியுங்க.
இல்லை இல்லை காணும். இது இப்படியே
ரைட், இப்போ பாருங்க, இந்த அடிப்பக்கத்தை இந்த கட்டையில் குத்தணும்.
குத்தவனம்
கட்டையண்டு தடியில்
குத்தும்.
அவ்வளோதான்.
ரைட், இவ்வளோ தான் விஷயமா.
ஓ கொஞ்சம் முறுக்கி குத்துங்க, அப்புறம் கலண்டு நெருப்பு விழுந்து ஓடும்.
ரைட், எப்படி இருக்கேண்ணே?
ம் இனி அப்படியே அந்த கையில் பிடிச்சா தான் சுற்றி சுற்றி சுடலாம், எல்லாட்டியும் ஒரு பக்கம் கருகி போடும்.
கறி போடுமோ?
அப்படியே எல்லாத்துக்கும் பூசி அப்படியே எடுப்போம். என்ன
ஓ
ஏனண்டா ஆளுக்கு ஒரு தடியாக கொடுத்தா அவரவர் சுட்டு சாப்பிடுவீங்க.
சாப்பிடுவீனாமோ? தாங்கள் தாங்கள் பருவமாக சுட்டு சாப்பிடட்டும் இன்றைக்கு.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம்
உப்புத்தூள் அதோட தேசி புளியெல்லாம் போட்டு அப்படியே பிரட்டி எடுத்தாச்சு.
புளியெல்லாம் பூசி எடுத்தாச்சுன்னா அதோட இஞ்சி பாருங்க நெருப்பு எப்படி எரிஞ்சோன்னு இருக்கண்டு. இனி அப்போ சுடுவோம்.
சுடுவோம்.
ரைட்.
ஆனால் வந்து அந்த நெருப்பில் வந்து கொஞ்சம் முட்டியும் முட்டாமலும் தான் வச்சிருக்க வேணும். ஆக நெருப்பில் வச்சாலும் கருகி போடும். இப்போ நாங்கள் நெருப்பில் வந்து அப்படியே சுடுவோமே என்ன,
ஓ
ஆளுக்கு ஒவ்வொன்று ஒன்று தான் வச்சு சுடலாம். அப்போ தான் இந்த பிரட்டி பிரட்டி வச்சு சுடலாம்.
ஓ கடுமையாக நெருப்பு எரியலை தானே?
ஓ, ஆக நெருப்புக்குள்ளேயும் வைக்கக்கூடாது.
ம். என்ன பிரச்சனைண்டா சுற்றி கொண்டு இருக்கணும், ஒரே பக்கம் சுடு விடக்கூடாது.
ஓ,
அதுக்கேற்ற மாதிரி பார்த்து
ஆனால் அந்த சுடுபட்டு கொண்டு வரைக்க தெரியுது என்ன, அந்த நிறம் மாறிக்கொண்டு வருது.
நெருப்புன்ற பக்கையெல்லாம் சுடுபடும்.
ம்,
நெருப்பை கொஞ்சம் நூற்றி விடுவோமா? இன்னும் தணலில் சுட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
இப்போ சுடுபட்டா என்ன செஞ்சுருக்காம இப்படி சுட்டா மேலே மட்டும் சுடுபடும், உள்ளுக்கு அவியாது.
ஆ,
கொஞ்சம் தணல் வைக்க அண்டு இருக்கணும்.
அப்போ கொஞ்சம் தணல்.
ரைட் ரைட், அது காணும். சரி சரி, இப்போ சரி.
ரைட், இப்போ சரி.
என்ன சொல்கிறேன்னா இந்த சோழனை வந்து பாவிக்கு விடுறோம் அப்படித்தானே?
ம், அதான் இந்த சுடுபாட்டு கொண்டு வரைக்கும் நிறம் அப்படி மாறிக்கொண்டு வருதுன்னு பாருங்க.
ம். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். உண்மையாக மறக்கலை எனக்கு, அது நல்ல ஒரு சுவை.
ஆனால் இப்போ தான் பிறகு நல்லா இடியுது.
ம்.
இந்தா.
சோழன் சுட்டு தருவீங்களோ அண்டைக்கு?
ஓ, சுடுபாட்டு கொண்டு வருது.
எந்த சோளம் கலர் மாறி கொண்டு வருது.
ம்,
ஓ ஓ என்ன என்ன நல்லா நெருப்புக்க பிடிச்சாலும் கலர் மாறும்.
ஓ, அதான் நான் இங்கே தணல் பக்கமே வச்சிருக்கேன் வேறு.
நல்லா தணலாக ஸ்லோவாக சுடணும், அதுதான் முக்கியம்.
ம்,
காற்று கடுப்பு நல்லா இது.
அப்போ இந்த பக்கம் பா, அங்கால அடுப்பு எரியிற பக்கம் இருக்காம எப்படி வையா வெண்டைக்கு மேலே எப்படி வச்சுக்கோ, அது கொஞ்சம் வளையுதல். என்னென்னு பார்த்தீங்கன்னா இவையல் வந்து கொஞ்சம் இந்த மெல்லிய தடியெல்லாம் குத்துனது ஏ வளையுது.
அதால் வளையுது.
அகல கைக்கு கொஞ்சம் பக்கி அடிக்கும். எனக்கு வந்து நல்ல மொத்த தடி என்னபடியா கொஞ்சமுமே வளைய இல்லை, மற்றது கைக்குக்கும் பக்கி அடிக்காது.
ம். மாட்டு பட்டியலெல்லாம் பார்த்தீங்களா என்றால் போய் மேய்ஞ்சிட்டு இப்போ ஆக்களெல்லாம் வீடு நோக்கி பட்டி நோக்கி போய் கொண்டிருக்கணும்.
சரி. ம், இப்படி கிடத்து தம்பி இதில்.
ஆனால் இப்போ பாருங்க அங்கால பார்க்க எப்படி இருக்குண்டு.
மாட்டு பிள்ளையாக்களெல்லாம் போய் கொண்டிருக்கணும் செய்ய.
ம். ஆஹா, ஒருக்கா இந்த பக்கம் திரும்பினவே நானே இந்த மற்ற பச்சை சோளன் இருக்கல்லோ சாப்பிட போயின மாட்டேன்.
இங்கே பாருங்க, எங்கட சின்ன தம்பின்ற விளையாட்டையா.
அவருக்கு அது சுடுபட்டதை எடுத்து கொடுத்தது.
ம்.
அது சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்.
இப்போ என்ன மாதிரி சோளம் சுடுவரட்டுதோ? சுடுவரட்டு தானே?
ஓ.
இங்கே பாருங்க, நல்ல கலராக சுடுபட்டு வந்துட்டு. ஆனால் கொஞ்சம் ஆற வச்சா தான் சாப்பிடலாம்.
ஆற வச்சா தான் சாப்பிடலாம். அப்படியே ஆறட்டுக்குமே என்ன.
ம்.
இப்போ கை வைக்கிறா, சுடுது.
இது ஆறட்டும், பிலாப்பழத்தை வெட்டுவோம்.
ம். அப்படியே ஓ.
இருட்டும் படுது. வாங்க. இப்போ வந்து இந்த கல் பாறையெல்லாம் வச்சு பிலாப்பழம் பட்ட போகிறோம் தானே.
ம். இன்னைக்கு துடைக்கிறதுக்கு பொஜ்ஜு தும்பு ஒன்றையில் அந்த சோளண்ட பொத்திண்ட இலை தான்.
சோளம் பற்றியெல்லாம் துடைக்கணும்.
ம். தம்பி பட்டு இருங்க திச்சு.
என்ன பிரச்சனைனா நாங்கள் வலிக்கிறது கொஞ்சம் முதல் தான் இது விழுந்தாண்டு நினைக்கிறேன்.
இரு. ம். நல்ல பழம்.
அப்பா
சின்ன பழம் பண்ணாலும் நிறைய துளை இருக்குது.
நிறைய இதில் இருக்கு. ம்.
ம். இப்படி இருந்த ஒரு பிலாப்பழம் சாப்பிட்றதே ஒரு தனி.
உண்மையிலே தான் சாப்பிட்றோம் நாங்கள் தான்.
ம்.
ஆனால் இன்றைய இந்த பிலாப்பழம் சாப்பிட்றது வந்து உண்மையிலுமே மறக்க இல்லாத அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இடம். ஏன்னா ம்.
போக மனம் வராதா?
இதால் துடைப்போம்.
மற்ற இதுகள்லையே வச்சு விட்டா மாடுகள் சாப்பிட்ரும்.
சாப்பிடும். கொஞ்சம் முன்னுக்கு வட்டி இருந்தால் அந்த மீன் பிடிக்கிற அண்ணையாக்களுக்கு கொடுத்துருக்கலாம். என்ன
ம். பிள்ளை விட்டுட்டோம்.
யோசிக்க இல்லை. பார்த்தீங்களா, இதாலேயும் பெருகுது அந்த பால் சாடை.
ம். பழுத்து விழுந்த பழம் தான், ஆனால் பால் இருக்கு.
எனக்கு பால் இல்லை. ம். ம். இது இருக்கட்டும், இது சாப்பிடுவோம். இதில்
ம்.
நல்லா இருக்கான்னு சொல்லுங்க சாப்பிட்டு.
நல்லா இருக்குது.
ஆ. ம்.
பிலாப்பழம் நல்லா தான் இருக்கும்.
ம். சோளனும் முக்கால்வாசி சாப்பிட்டேன் ஆளை.
ம்.
நல்லா பிடிச்சி கொண்டு சோளம்.
கணக்கத்தில் ஒரு 2 ஒரு 5 சுளம் காணும்.
ம். <laughs> அப்படி சாப்பிடுவோம்.
இனிப்புண்டா இனிப்பு தான்.
நல்ல இனிப்பு நிற்குது.
புட்டோண்டு இருக்குன்னு தோணும், நல்லா இருக்கு. ம்.
குளக்கரான பிலாக்கொட்டையை நட்டுட்டு போவோம்.
யானை விடாது. இரவு படத்தை யானை தான் பாருது வரியா பிடாப்பழ வாசத்துக்கு.
அதானே குளம் தண்ணியும் இருக்கும்.
இப்போ வேற வலிக்கிட்டு யானை, யானை இப்போ வேற வலிக்கிட்டு திருப்பி.
ஏன் சொல்லுங்க, அப்ப தண்ணி
உண்மையா?
ஓ அண்டை பிள்ளையார் அடிக்க வந்து யானை.
வாத்தி கொண்டு போகுதல்ல. அச்சோ.
அப்போ வாங்க சோளம் ஆறி இருந்து சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் சோளம் எல்லாம் ஆறிட்டு தானே பிலாப்பழம் எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சது.
ஆனால் வந்து பிலாப்பில் நாங்கள் ஒரு துண்டு சாப்பிட்டாங்க. பாதி வந்து மீன் பிடிக்கிறார்கள் வந்த வேலை என்ன விலை போட்டுட்டு வந்த வேலை அந்த ஆக்களுக்கு கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டோம். தொழிலுக்கு போய் வரைக்கும் நாங்கள் கொடுத்துட்டோம்.
ம்.
இப்போ வந்து இதை சாப்பிட போகிறோம்.
இதை வந்து என்ன செய்ய போகிறோம்னா லைட்டாக தேசி புளிச்சு சேர்ப்பேன் நாங்கள். இப்படி ஆக புளிஞ்சு விட தேவையில்லை, இப்படி பூசி விட்டாலே சரியோ.
இப்படி தேய்ச்சி விட்டா சரியா?
இப்படி இப்படி தேய்ச்சி விட்டா சரி.
ஆனால் நல்லா இருக்குது. நான் இங்கே ஒருக்கா கடிச்சு போட்டேன் அவசரப்பட்டு.
ம். இங்கே நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா நான் இங்கே அடியால் ஒரு ஒரு இதாக பிடுங்கி சாப்பிட்டேன் அப்படின்னா. ஏன் எனி தடியை கலட்டுவோம்,
அவ்வளோ தடியோட வச்சு கடிச்சா நல்லா.
மறந்து போய் தடியோட சாப்பிடாம
எப்படி இருக்கு நீங்கள் சொல்லுங்க,
மறந்துடுவோம். ம்.
எப்படி இருக்குது?
உண்மையாக சூப்பராக இருக்குது. நீங்கள் சுட்டா சோழன்னு சொல்கிறது, ஆனால் நான் இண்டை தான் இப்படி சுட்டு சாப்பிட்றேன். உண்மையிலே அந்த தேசி புளி பூசினோடனே அந்த என்னென்னு சொல்கிறது பெரிய ஒரு ஏதோ ஓ உண்மை அந்த சாதாரண அந்த கருப்பாக இருக்குது, ஆனால் அந்த கருகை இல்லை.
வித்தியாசமாக இருக்கு சுவையில். ம்
அந்த அந்த இது சுடுபட்டதை ஒழிஞ்சு அந்த கருகை இல்லை. அது அங்கே வேறு எப்படி கடிச்சு சாப்பிட்றேன்னு.
அது ஜோலம் முடிஞ்சுது.
ம். நல்ல டேஸ்ட்.
அந்த அந்த என்ன சொல்கிறது சொல்ல வரே இல்லை, அவ்வளோக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது.
அந்த உப்பெல்லாம் இந்த லைட்டாகவே இருக்குது.
ம்
உப்பு சாதுவான உரைப்பு. எங்களை எப்படி நாக்கில் அந்த உணரவே இல்லாத அப்படி ஒரு உரைப்பு தான் இருக்குது. மெல்லிய ஒரு உரைப்பு. சூப்பர்.
பின்னால் திரும்பி பார்க்கணும் ஜானகனை வருதுண்டா.
வேண்டாம் பொழுது சாய்ஞ்சோண்டு போகுது என்ன, நல்ல பொழுது போட்டு கொண்டு போகுது.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த சாப்பிட்ட சாமான் நாங்கள் நடுவே சாப்பிட்ற சாமானாக இருந்தாலும் சாப்பாடாக இருந்தாலும், ஆனால் இந்த இடத்துல இருந்து சாப்பிடக்க சொல்ல வார்த்தை இல்லை.
ம். சொல்ல வார்த்தை இல்லை உண்மையிலே தான்.
இதில் இருக்க அப்படியே இருந்து கொண்டே இருக்கணும் போல இருக்கண்டா.
உண்மை. இப்போ கிட்டத்தட்ட 6:30 ஆகுது நேரம்.
ம்
அந்த பொழுது போடுறதே தெரியுது இல்லை.
சூரியனை அப்படியே திருப்பி காட்டுங்க தம்பி, பாருங்க எப்படி சூரியன் மறைஞ்சு கொண்டு போகுதுண்டா.
ம்.
பார்த்தீங்களா எப்படி
சின்ன கையை காட்டுனவ ஆமாம், சூரியன் மறைஞ்சொண்டு போகுதுன்னு காட்டுறாரு கையோ.
அப்போ இன்றைக்கு உண்மையிலேயே நாங்கள் வந்து வீடியோ முடிப்போம்.
முடிப்போமோ?
ஏன்னா நாங்கள் இந்த இடத்துல இருந்து நீ போய் வீட்டை போனால் கவரேஜ் இல்லை, நீ குளக்கட்டில் இருந்து தான் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணணும்.
அதான்.
அப்போ அதை நம்ம அப்லோட் பண்ணிவிட்டு போக 7, 7:30 ஆயிரும்.
ம்.
அதால் நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்வோம். நாளைக்கு ஒரு இனி இல்லையன்ட்டு எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு சந்தோஷமான ஒரு காணொளி ஒன்று வரும்.
ம்.
அதையும் நாளைக்கு பாருங்கள் மறக்காமல். அதோட வந்து பன்னி ப்ரோன்ற யூடியூப் சேனலை வந்து அப்படியே போய் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.